நான் இங்கே வேலை பார்க்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் ஆகுது. எப்போவுமே இந்த விழா நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆனால் நான் தான் நடத்துவேன், நான் தான் இது பண்ணுவேன், நான் கதை சொல்லுவேன். இப்போ எனக்கு நானே இப்போ நம்ம சூழ்நிலையை பார்த்தா பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை, நம்ம தான் பேச வேண்டியது. அதாவது என்னன்னா, டிசம்பர் 18 1985 நான் உள்ளே வந்தேன். ஒரு வருஷம் அப்ரண்டிஸு, ஒரு வருஷம் டெய்லி பேடு, அப்புறம் ஒரு வருஷம் கம்பெனி அப்ரண்டிஸு, அப்புறம் 36 ஆண்டு காலம் வேலை பார்த்து, அப்புறம் ஒரு வருஷம் ஃபோர்மேனாக வேலை பார்த்து 40 வருஷம் ஒரு மாதம் அங்கே வேலை பார்த்துருக்கேன். இதை முழுக்க முழுக்க இதே பணிமனையில் தான் அந்த 40 ஆண்டு கால சர்வீஸை எனக்கு கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்பு கிடைச்சு. இடையில ஃபோர்மேனாக பதவி உயர்வு பெற்று 3 மாதம் மட்டும் வெளி பணிமனையில் வேலை பார்த்துட்டு வந்தேன். இப்போ என்னன்னு சொன்னா, நான் வந்து 1988 கன்ஃபார்ம் ஆகி 89 யூனியனில் சேர்ந்துட்டேன். சிஐடி யூனியனில் சேர்ந்து 89லேயே அதில் நிர்வாகியாக மாறிட்டேன். தொடர்ந்து என்னன்னா, நம்ம வாழ்நாள் பூரா வந்து எப்பவுமே வந்து மெம்மோக்கு பதில் எழுதி தான் எனக்கு பழக்கம். மெம்மோ போட்டு பழக்கம் இல்லை. மெம்மோ பதில் எழுதி பதில் எழுதி தான் நம்ம வாங்கி போன எல்லாருக்கும் பணம் வாங்கி கொடுத்து அப்படி இப்படின்னு பழகி, இப்போ இந்த பதவி உயர்வு பெற்றதுக்கு பிறகு என்னன்னு சொன்னால், கட்டாயத்தினால தொழிலாளிக்கு மேலே பேப்பர். ஏன்னா மாப்பிள்ளைய நேற்று வரை பழகிட்டு இருந்தவனுக்கு மேலே நான் இன்னைக்கு பேப்பர் என் கண்ணை கை எடுத்து என் கண்ணை குத்த வேண்டிய சூழ்நிலை. அது என்ன ரொம்ப இந்த பதவி உயர்நாள் நான் பெற்ற பெருங்காயம் தான். நம்ம தொழிலாளிக்கு மேலே நானே எழுத வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்தது.
விடுங்க
எத்தனையோ பேர் செய்த நன்மை அவ்வளவு இல்லாம நாசமாக போய் அது ஒண்ணுதான் எனக்கு இந்த பதவி உயர்நால
சரி விடு விடு
விடுங்க விடுங்க விடுங்க
பெற்ற வருத்தம்.
விடு.
அதை தாங்க முடியாம நான் வெளியே போறேன்.
சரி சமாதானம்.
மற்றபடி எந்த விஷயம் இல்லை.
விடுங்க விடுங்க.
நேற்று ஒரு அண்ணன் தம்பின்னு பழகுன அவ்வளவு பேரையும்
சரி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, வேண்டாம். சந்தோஷமா போகணும்.
விடுடா டேய் விடு.
சந்தோஷமா போகணும்.
அவ்வளவு என்னால பேப்பர் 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 ஐயா பேப்பர் என்னால தாங்க முடியல.
தலைவரே, தலைவரே, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
அதுதான் நான் உண்மையாட்டு வெளியே போறதுக்கான காரணமே அதான்.
நல்ல
என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
சந்தோஷமா போகணும்.
நான் 36 வருஷம் செய்த தியாகம் அவ்வளவுமே
யாருமே ஒன்றும் நினைக்கல.
இது
நாசமா போச்சு.
தலைவரே, தலைவரே,
அதெல்லாம் வேலை சார்ந்த விஷயம், அதை விடுங்க, அதை விடுங்க.
அது ஒண்ணுதான்
அது யார்
நீங்க
என்னால
சொன்னாலும் விடுங்க
சந்தோஷமா போகணும்,
வருத்தம்.
விடுங்க விடுங்க.
சந்தோஷமா போகணும்.
நல்ல நல்ல முறையாக பேசுங்க.
அதனால தயவு செய்து எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க.
சரி, ரைட், விடுங்க விடுங்க.
ரொம்ப வருத்தத்தோடு தான் கிளம்பி போறேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஊர் ஆள்கிட்ட கூட சொல்லணும்னு விருப்பப்படலை. இந்த மாதிரி சூழ்நிலையில யார்கிட்ட சொல்லதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
அது இந்த துறையில எல்லா துறையிலும் அப்படிதான் இருக்கு.
நேற்று சாயங்காலம் வந்த பிறகு அப்படிப்பட்ட சூழ்நிலையை நிர்வாகம் என்ன உருவாக்கிட்டு, இது தெரிஞ்சா நான் பதவி உயர்வு வாங்கியிருக்க மாட்டேன்.
விடுங்க விடுங்க.
தொழிலாளியாட்டே இருந்து ரிட்டையர்ட் ஆயிருப்பேன். நான் 36 ஆண்டு காலம் செய்த அவ்வளோ இதுவும் போச்சு.
ரைட்டு.
சரி.
இப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. விட்டுருங்க.
எல்லாருக்கும் நீங்க வந்து சொன்னாலும் சொல்லாட்டாலும் வந்து எனக்கு வந்து பங்கெடுத்த அவ்வளோ இருக்கும். நன்றி நன்றி நன்றி.